அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், சிறப்பு செய்தியெலாம் இல்லை, அதிரடி செய்தி அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா மெத்வதேவ், ரஷ்யாவுடைய மெத்வதேவ் என்ன சொல்லிட்டாருன்னா, அவ்வளோதான், ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, எங்கள் ட்ரோன்லாம் சுட்டு வீழ்த்துறதுக்கு பெரிய திட்டம் போடுறாங்க, முடிச்சிடுவோம் கதையை, மூன்றாம் உலக யுத்தம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஏலே தொடங்களே, ஆயத்தை தொடங்களே அப்படின்னு இந்த பக்கம் சொல்லிட்டாங்க. சும்மா இல்லை, இந்த பக்கம் போலந்தும் அடுத்த கட்ட தயார் நிலையில் இருக்கிறாங்க. லிதுவேனியா அதோட இறங்கியிருக்காங்க. நாளுக்கு நாள் சம்பவம் கொஞ்சம் பெருசாக போகுதுங்க. ரொம்ப சீரியஸாக தாங்க போயிட்டுருக்கு. விளையாட்டு செய்தியெல்லாம் கருதிடாதீங்க தயவு செய்து. அந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸான விஷயங்கள் போயிட்டுருக்கு. அங்கே சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நானும் நிறைய நாள் மற்ற விஷயங்களை பேசலாம் பேசலான்னு பார்த்தா இவங்க நம்மளுக்கு ரொம்ப டஃப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க, ரொம்ப பரபரப்பாக போயிட்டே இருக்கிறாங்க. அதனால் வேறு எங்கேயும் நம்மளோட பார்வை விளக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. வாங்க நம்ம சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று ஒரு இரண்டு சம்பவங்க, ஹெச் ஈகல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு லிதுவேனியாவில் மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சி மேற்கொள்கிறாங்க. மேலேருந்து பேராஷூட்லேருந்து அதிரடியாக இறங்கி எப்படி தனது சமயத்தை தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரதுன்ற மாதிரி லிதுவேனியானுடைய எல்லை பகுதியில், போலந்தினுடைய எல்லை பகுதியில் மற்றொரு வீடியோ பதிவு வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வாகனங்கள் எல்லாமே அணிவ அணிவகுத்துட்டே இருக்குது. தொடர்ந்து பெலாரஸுடைய எல்லை பகுதியில் கொஞ்சம் கூட ஓய்வே கிடையாதுங்க, அது அணிவகுத்துட்டே இருக்குது. மூன்றாவது சம்பவம் என்னென்னா, ரஃபேல் விமானம், அதாவது அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய ரஃபேல் ஜெட்டை என்ன பண்ணுறாங்க, அங்கே போயிட்டு போலந்துடைய எல்லை பகுதியில் நிறுத்திட்டு அது ஒரு வகையான ஆல்மோஸ்ட் நாங்களும் அணுகுண்டு போட்டுருவோம் அப்படின்னு இவங்க தரப்பில், யார், நேட்டோ தரப்புல இருந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணணும், இல்லைன்னா நம்ம ஐரோப்பாவை காப்பாற்ற முடியாது, எல்லாம் நேட்டோ நாடம் வந்து எள்ளு ஒரு அதாவது ஒரு துண்டு கீழே போல் அவர் வந்து ரொம்ப கேவலமாக நினச்சிருவாங்க, ஆனால் நம்ம உடனடியாக ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், மறுபடியும் ரஷ்யா இந்த மாதிரி சம்பவத்தை நடக்காத மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி சும்மாலாம் மிரட்டல் விடாதீங்கன்னு அவர் வேறு உலகத்தின் இரண்டாவது தலைவர், ஐரோப்பாவின் ரட்சகர், அவர் என்ன பண்ணுறாரு, ஐரோப்பாவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இல்லை இல்லை நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் அடித்து பூந்து அடித்து விளையாடு கபிலான்றாங்கல்ல, அந்த மாதிரி அடித்து விளையாடு ஐரோப்பா ஆ அப்படின்னு சொல்ல. அதுக்கப்புறம் ஐரோப்பா நாடுகள்லாம் என்ன அப்படி பெருசாக கூடி பேசிக்கிறாங்கன்னா, நேற்று உர்சல்லா வாண்டர் லியான் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நம்ம இதுக்கு வந்து அன்ஆன்சர்டு பண்ணாமல் போகக்கூடாது, இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணியே ஆகணுன்றாங்க. எப்படி இன்றைக்கி ஆல்மோஸ்ட் அரபு சமிட் நடக்குது, உங்களுக்கு நைட்டு அந்த வீடியோ பற்றி டீட்டெயிலாக போடுறேன். அவங்களும் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம இஸ்ரேலுக்கு நம்ம இஸ்ரேல் வந்து கொஷின் இப்போ நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புங்கன்ட்டு, அதுக்கு நம்ம அன்ஆன்சர் பண்ணாமல் போயிட்டோம்னா அது ஜீரோ மார்க் போட்டுருவாங்க, அதனால் நம்ம கண்டிப்பாக ஆன்சர் பண்ணியே ஆகணுன்றாங்க. அதே மாதிரி தான் அங்கே தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சி இருக்காங்கல்ல, ஐரோப்பாவோட தலைவர் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணி ஆகணும், இதுக்கப்புறம்லாம் நேட்டோ நாடுகள் பொறுமையாக இருக்கக்கூடாதுன்றாங்க. சரி, இவங்கெல்லாம் கூடி அப்படி என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே அட்வான்ஸ்டாக தாக்கல் நடத்தினா என்ன, ஒரு குறிப்பிட்ட ஒரு உக்ரைனுடைய டெரிட்டரி கொஞ்சம் தாண்டினாவே நாம் போயிட்டு தாக்கல் நடத்திடலாமே, ஏன்னா நம்மளுக்கு அச்சுறுத்தலாக இருக்குல்ல. இப்போ உக்ரைனுடைய இருபது கிலோமீட்டர் வரைக்குமே அதை நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பட் போலந்து விவரமாக இன்னொரு ஆப்ஷன் கூட கொடுத்துருக்காங்க உக்ரைனுக்கு. எல்லாம் உக்ரைன் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டு மூணு டெரிட்டரி எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் உங்களையும் காப்பாற்றின மாதிரி இருக்கோம், நேட்டோ நாடுகளும் உள்ளே வந்த மாதிரி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அவர் என்ன பண்ண போகிறாரு தெரியல, அது அவங்க விஷயம் அது, ஏன்னா நாட்டை கொடுக்க போகிறாரா என்னன்னு தெரியல அது. ஆனால் இதுக்கப்புறம் இவங்க வந்து லைட்டாக உள்ளே வந்தாவே தாக்கல் நடத்தலாமான்னு கூடி பேச, ஆக ரஷ்யானுடைய முன்னாள் இப்போ பிரசிடெண்ட்டு ச பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த மெத்வதேவ் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அதாவது உக்ரைன் டெரிட்டரிக்குள்ளார நேட்டோ நாடுகள் வந்து தாக்கல் நடத்துனாங்கன்னா அது வந்து மூன்றாம் உலக யுத்தத்திற்கான என்ட்ரி. ஏலே தொடங்கி வையிலே தொடங்கி வைங்களே அந்த அணு ஆயுதத்தை போட்டுடலாம் ரெண்டு அப்படின்னு இந்த பக்கம் வந்து சொல்ல. ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய சம்பவம் வந்து ரொம்ப சூடாக தான் போயிட்டுருக்கு. ரெண்டு போடுங்க, இந்த பக்கம் அவங்க பேசுகிறது, போலந்து எல்லையில் போயிட்டு அவங்க அணு ஆயுதத்தை வைத்திருக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு இதை ஒன்று போட்டு முடிங்க, மேலே வரட்டும். சும்மா இங்கே பாகிஸ்தான் மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கூடாது. பாகிஸ்தான் அக்குள் அணுகுண்டு வச்சுனே மிரட்டுறாங்களே, அதே மாதிரி சும்மா சும்மா மிரட்டினீங்கன்னா உங்களையும் இப்போ அந்த லிஸ்ட்டில் சேர்த்திடுவோம். அதனால் ஆக வேண்டிய காரியத்தை ஏதோ ஒன்று பாருங்கள். ஆனால் கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களாக ரஷ்யா வந்து பேர் இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அவங்களுடைய oil refinery factory, gas factory எல்லாமே கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டே இருக்கிறாங்க உக்ரைன். உக்ரைன் பெரிய டஃப் கொடுக்குறாங்க ரஷ்யாவுக்கு. இந்த வரைபடத்தில் பாருங்களேன், இல்லை வந்து சும்மா ஒரு ரெண்டு நாள் கொஞ்ச நாளைக்குள்ளாரே உக்ரைன் வந்து அங்கே இருக்கக்கூடிய ரெஃபைனரி இருக்கு இல்லையா, ஆயில் ரெஃபைனரி எந்த அளவுக்கு டார்கெட் நடத்துகிறாங்கன்றது. மஞ்சள் கலர்லாம் வந்து ஒரே அட்டாக்கு, இன்னொரு அடுத்து இன்னொரு கலர் பார்த்தோம்னா இரண்டு அட்டாக், அந்த மாதிரி ஆறு அட்டாக் வரைக்குமே ஃபஸ்ட்டு ரெஃபைனரி மீன் நடத்துகிறாங்க. அடுத்து இன்னொரு வரைபடம் பார்த்தோன்னா இது ஒவ்வொரு ஆயில் டேங்க் இருக்குல்ல, கேஸோ லைன் இருக்குல்ல, அதற்கு அந்த லைன், அதாவது லைன் சொல்கிறேன்னா இப்போ நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு கேஸ் ஸ்டேஷனுக்கும் ரோடெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி அவங்க ரிஃபைனரி பண்ணுற இடத்துலேருந்து டைரெக்டாக கேஸ் ஆயில் லைன் போகிற வரைக்குமே இருக்கக்கூடிய முக்கிய பாதைகள் இது. இந்த ரவுண்ட் பண்ணி இருக்கிற இடம்லாம் வந்து இவங்க அடுத்தடுத்து அட்டாக் பண்ணி அதை வந்து பெருசாக சேதாரம் ஏற்படுத்தியிருக்காங்க ஒன்று. அதனால் இது எதுவுமே மக்கள் பிடிக்கிறது பயன்பாட்டுக்கு இல்லாமல் போகுது. அடுத்து உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் நான் காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடம் பார்த்தோன்னா ஒவ்வொரு டேட்டோடு போட்டு போட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதை டேட்டும் போட்டிருக்கு பாருங்கள் சைடில். ஒவ்வொரு டேட்லேயும் ஒவ்வொரு இடமும் பார்த்தோன்னா எவ்வளோ மில்லியன் டன் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு வந்து போட்டிருக்காங்க. இது எல்லாமே அந்த பற்றி எரிகின்ற காட்சியை கூட பார்க்க முடியுது.
பற்றி எரிஞ்சு இனிமேல் செயல்பாட்டுக்கு வராத காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுது. இது எல்லாமே ரஷ்யானுடைய மிக முக்கியமான ஆயில் ரிஃபைனரி அண்ட் கேஸ் ஸ்டேஷனை வந்து அடுத்தடுத்து தாக்கல் நிகழ்த்துறாங்க. இங்கே மட்டும் இல்லை, இப்போ வேறு ஏதாவது லோடு ஏதாவது கொண்டு போகணும் அப்படின்னாலும் ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி அங்கேயுமே வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உக்ரைன் வந்து அமைதி ஏற்படுவதற்காக, இந்த பூ உலகில் அமைதி ஏற்படுவதற்காக தொடர்ந்து பெரிய அளவுக்கான தனது பூ தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் ரஷ்யா மீது. ஏன்னா அந்த பூ தாக்குதலுக்கு அப்புறம் மறுபடியும் இதுக்கப்புறம் என்ன வரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் ஆனால் ஒரு விஷயம் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஒன்று, அவங்க இருக்கக்கூடிய கேஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆயில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடித்தோம்னா அவங்க வழிக்கு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இரண்டாவது, பொருளாதார தடைகளை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அதுதான் நேற்று ட்ரம்ப் அவர்கள் திடீர்னு எங்கேயும் வெளியே கிளம்புனார். வெளியே கிளம்புற மனுஷனை பிடிச்சி வளைச்சி பிடிச்சி பல கேள்விகளை கேட்டு தள்ளினாங்க. அந்த கேள்வியில் நீங்கள் எப்படி ரஷ்யா மீது பொருளாதார போட போகிறீங்களா, என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லிட்டேன் ஐரோப்பா கிட்ட, இனி அவங்க தான் வாங்காமல் இருக்கணும். அவங்க வாங்காமல் இருந்து கொஞ்சம் நெருக்கடி கொடுத்தாங்கன்னா நாங்கள் போட தயாராகிறோம், இல்லை நாங்கள் மட்டுமே பொருளாதார போகிறது வந்து பெருசாக எஃபெக்ட் இருக்காது, அவங்க பண்ணட்டும் அவங்க. ஏன்னா நான் கேள்விப்பட்டேன் நிறையா வாங்குறாங்கன்றது கேள்விப்பட்டேன், நான் எதுவும் வாங்கலை, நான் எதுவும் இம்போர்ட் பண்ணல, ஸோ அதில் நான் மட்டுமே பொருளாதார போகிறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லிட்டேன். இப்போ அதை விட இந்த கைதுக்கு எல்லாருக்கும் என்ன சொல்கிறாருன்னா, அதை விட ரஷ்யாவை டவுன் பண்ணுறதுக்கு இன்னும் மாபெரும் ஒரு ஐடியா வச்சுருக்கிறாரு. அந்த ஐடியாலாம் கேட்கும்போது பயங்கரமாக தான் இருக்குது, நம்மளுக்கே ஷாக்காக தான் இருக்குது. பரவாயில்ல, உடம்பெல்லாம் மூளையாக இருக்கும் போல் அப்படின்னு கூட நினைக்கிறேன் நான் நினச்சேன் நான். இப்போ நம்ம ரஷ்யாவுக்கு முடிக்க முடிக்க பொருளாதார தடை போகிறத விட ரஷ்யா யாரால் வளர்ச்சி பெறுறாங்க, யாரால் அவங்க பொருளாதாரம் இன்னும் நிலைத்து நிற்கிது அப்படின்னா சீனாவால் தான். நம்ம அங்கே போகிறதுக்கு பதில் நம்ம ஏன் சீனாவை அடிச்சிடக்கூடாது, சீனாவை முடிச்சிடலாமே. என்ன why we are not sanction என்ன சான்சேஷன் எகைன் சீனான்ற மாதிரிலாம் போட்டு யார் இந்த கைது கெலாக்கு அப்படி ஒரு டைலாக்கை சொல்கிறாங்க. சரி ரைட்டு, நல்லா தான் போகிறீங்க, தைரியமாக நாளாக தான் போடுங்க. அவங்க தான் ரேர் எர்த் எலிமெண்ட்லாம் நிறுத்தி வச்சுட்டு உங்களை ஆட்டம் காட்டிட்டு இருக்காங்களே, அதுக்கு நீங்கள் தான் அவங்கள போய் கெஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இந்த இதுக்கப்புறமும் அமெரிக்கா வந்து ரஷ்யா மீது பொருளாதார போடும் அப்படின்னா அவங்க ஸ்பீக்கர் தரப்புலேருந்து அவங்க ஃபினான்சியல் எக்ஸ்பர்ட்லேருந்து எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் ரஷ்யா கிட்டே எதிர்பார்க்குறோம், சரி ஐரோப்பா கிட்ட, ஐரோப்பா முழுசாக போட்டு அவங்க ஒரு கண்டிஷனுக்கு வந்தாங்கன்னா நாங்கள் தயாராக இருக்கோம், மற்றபடி எங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் ரொம்ப கிளியராகிறாங்க, ரொம்ப தெளிவாகிறாங்க. இப்போ சரி ஓகே, இந்த தெளிவு எத்தனை நாளைக்குன்னு தெரில, இன்னும் ரெண்டு நாள் கழித்து ஏதாவது மாற்றம் மாறிதான்னு பார்க்கலாம். நம்ம கைது கெலாக் அவர்கள் வந்து மனசு விட்டு பேசினார், மனசை விட்டு ரொம்ப மனசை வந்து பேசினார். அதில் பேசும்போது அந்த பேட்டி கொடுக்கும்போது இவர் போயிட்டு ட்ரம்ப்புக்கிட்ட உட்காந்தாராம். ட்ரம்ப்பு கேட்டாராம், என்னங்க ஜெயிச்சிருவாங்களா? யார் ஜெயிப்பாங்க? உக்ரைன் ஜெயிப்பாங்களா? ரஷ்யா ஜெயிப்பாங்களா? சொல்லுங்கள் ஆ அப்படின்னு கேட்டதுக்கு இவர் சொல்லிட்டாராம், ரஷ்யாலாம் எப்படிங்க ஜெயிக்கும், ரஷ்யா ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை, ரொம்ப நெருக்கடியான கடத்தலாங்கிறாங்கன்னொடனே, இல்லை யாருமே வின் பண்ணாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். இல்லை இல்லை நம்ம கண்டிப்பாக வின் பண்ணுவோம்னு இவர் சொன்னாராம். அப்போ இவர் வார்த்தையில் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது மாதிரி வந்து கதையை விட்டுட்டு இருந்தார் அவங்க உட்காந்துட்டு. சரி, அங்கே கேட்குறவங்க எல்லாமே வாய் பொளந்துன்னு கேட்கும்போது அது கேட்டு தான் ஆகணும். இப்போ இப்போ ட்ரம்ப் அவர்களுக்கு ஃப்ரீ டைம் கொடுத்து இதெல்லாம் கேட்டுனுக்கிறார் உட்காந்தவர். யாருமே ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து சொல்லப்படுகிற ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா எல்லா தனது எக்ஸ்பதி பதிவில் மேக்ஸிமம் வந்து ரஷ்யா வந்து வாஸ்ட் ரொம்ப பெரிய நாடு, ஐரோப்பா ரொம்ப சின்னதாக இருக்குது, அதை விட உக்ரைன் ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது, அந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரியல, அதனால தான் நான் இப்போ கண்டிஷன் கொடுத்துருக்கேன், அவங்க ஃபஸ்ட்டு போட்டுமே அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நான் வாரம் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் இதை ஒன்று மட்டும் காட்டுறேன், மீதி எல்லாமே நம்மனா தான் சோறுன்னும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இந்த வாரம் வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் நிறுத்திடுவேன்னு சொல்லிட்டு வந்து அப்படியே இந்த பூ உலகில் குதித்த ஆள் ட்ரம்ப் அவர்கள். உங்களுக்காகவே இந்த பிரத்யேக வரைபடம் ஒரு லைட்டாக இருபத்தஞ்சிலேருந்து ஒரு கலர் மாதிரி போட்டிருக்குல்ல, அது உக்ரைன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ரஷ்யா வந்து. நீங்களே பாருங்கள், பைடன் காலத்தில் கூட இவ்வளோ தாக்கல் நடந்ததில்லை. பைடன் காலத்தில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இவ்வளோ தாக்குதல்லாம் கிடையவே கிடையாது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி சமயத்தில் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படியே நெருங்க நெருங்க எலெக்ஷன் கொஞ்சம் வந்து கடைசியில் ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கப்புறம் தாக்குதல் நீங்களே கண் கூட பார்த்துக்கோங்க. கேட்டால் நாங்கள் வந்து பெரிய ப்ரெஷர் கொடுக்குறோம், பயங்கரமாக கொடுக்குறோம், இதுக்கப்புறம் ரஷ்யா தாக்கல் நடத்தாதுன்னு அதையும் நம்புகிற ஒரு கூட்டம். ஏ தலைவன் சொல்லிட்டாரு இதுக்கப்புறம் பயங்கரமாக பண்ண போகிறாங்கன்ட்டு கண்டிஷனே எனக்கு அது மாதிரி தெரியல. ஏதோ ட்ரம்ப்பும் அவங்க அப்படின்னு அவர்களும் பேசிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்து அடிப்பா, என்னப்பா இன்னும் நீ ஒரு ப்ரெஷரு அவங்க நீங்கள் அடிக்கிற அடியில் ஒன்றும் அவங்க வலிக்கலைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்குற மாதிரி தான் எனக்குள்ளே தோணுது. ஏதோ அவங்க பர்சனல் அண்டர் டீலிங் ரைட்டாக இருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. இருந்தாலும் அவங்க ஏன் இப்போ நிலத்தை விட்டு கொடுக்குறதில்ல மற்ற இதில் பிரச்சனைனா, பின்லாந்துடைய பிரசிடென்ட் ஸ்டப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாற்பத்தி நாலில் எங்களுக்கு வந்து இண்டிபெண்டன்ட் கிடச்சிது, ஆனால் அப்போ நாங்கள் அதாவது அலையன்ஸோட சேஸ் சூஸ் பண்ணதுனால எங்களுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் டெரிட்டரி நாங்கள் எங்கள் நிலங்களை இழந்துட்டோம், நாங்கள் பட்ட கஷ்டமும் நாங்கள் பட்ட துன்பமும் அவங்க படக்கூடாது, உக்ரைன் படக்கூடாது, அதனால தான் நாங்கள் வந்து உக்ரைன் டெரிட்டரி விடக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோன்றாங்க. என்ன ஒரு பொண்ணு வார்த்தைகள்! இந்த மாதிரியான நா நாடுகள் கிடைக்கிறதுலாம் ஜெலன்ஸ்கி வந்து கொடுத்து வச்சுருக்கணுங்க. இதெல்லாம் வந்து ஒரு அப்பா அம்மா வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள். அப்பா அம்மா தான் என்ன சொல்லுவாங்க, நம்ம படுற கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது. ஏன்னா நான் என் நிலத்தை இழந்து மீதியெல்லாம் இழந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு இது எல்லாம் பட்டு கடைசியில் இன்றைக்கி ஓரளவுக்கு வளர்ந்து நிற்கிறேன் அப்படின்னா அந்த கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நார்மலாகவே இந்த டைலாக்கை வந்து கேட்டிருக்கோம் நம்ம, அதை பார்த்துருக்கோம் நம்ம. பட் அதே டைலாக்கை கொண்டு வந்து ஒரு நாடு பின்லாந்து வந்து அப்படியே கொண்டு போயிட்டு உக்ரைனில் அப்ளை பண்ணி அதனால் உக்ரைன் அந்த கஷ்டத்தை விட்டுறக்கூடாது, அதனால தான் நாங்கள் வந்து உதவி பண்ணுறோன்னா வேறு என்ன சார் வேணும்? இல்லை ஜெலன்ஸ்கிக்கு வேறு என்ன வேணும்? இந்த மாதிரியான ஒரு ஆள் அவங்களுக்கு வேணாம், இந்த மாதிரி ஒரு நண்பன் கிடைத்தால் போதாதான்ற மாதிரி இந்த மாதிரி அடிவருடிகள் தான் அந்த பக்கம் ஐரோப்பா ஃபுல்லாகவே இப்படி கிடைக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது. அதையும் மீறி தேர்தல் வந்து இந்த மாதிரியான தலைவர்கள் தோல்வியுறும் பட்சத்தில் கையிலே வச்சுருக்கிறாங்க ஒரு டைலாக்கை. இப்போ மால்டோவாவில் தேர்தல் நடக்குது, மியா ஷாண்டோ அவர்கள் தோற்றுருவாங்களான்ற பயம் வந்துருச்சு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, முழுக்க முழுக்க தேர்தலே அவங்க தான் நடத்துகிற மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மியா சாண்டோ அவர்கள் ஜெயிக்கலன்னா அந்த தேர்தலே ரத்து பண்ணுற அளவுக்கு தயாராகிறாங்க மால்டோவாவில். அந்த அளவுக்கு தயாராகிறாங்க, ஜனநாயகத்தை வளர்த்துக்கின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைன் ஃபைனலாக ட்ரம்ப் அவர்கள் என்னென்னலாம் சொன்னார்ன்ற செய்தியை சொல்லிட்டு மற்ற செய்திகள் நான் மூவ் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ நீங்கள் சீனா மீது வரி போட்டிங்கல்ல, அந்த வரினால் பெரிய அளவுக்கு பலன் கட்டிருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா டேரிஃப் பண்ணதுனால ஏதாவது வந்திருக்கான்னா லாட் ஆஃப் மணி நிறையா வந்திருக்கு அப்படின்றாங்க. இந்த சீனா பொருட்கள் மீது வரி போட்டதில் லாட் ஆஃப் மணி வந்திருக்கு தான், பட் அந்த பணத்தை கொடுத்தது சீனாவா உங்கள் மக்களா? அதுதான் கேள்வி. எங்க ட்ரம்ப் அவர்களோட சொன்னதுக்கு நாங்கள் சீனா மீது வரி போட்டதில் சீனா பேயிங் வந்து பெருசாக ப ஃபண்டு கொடுத்தாங்கன்னு சொல்கிறதில்ல, உங்கள் மக்கள் அதிகமாக பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க, உங்களோட வாழ்க்கை செலவினங்கள் அதிகமாக இருக்குன்றது கொடுத்த தகவல் ஒன்று. இரண்டாவது இறுதி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க டிக்டாக்குக்கு. அமெரிக்க நிறுவனங்கள் என்ன கேட்குறாங்கன்னா, குறிப்பாக அமெரிக்க அரசாங்கம் வந்து இந்த ஆப்பை எங்களுக்கு விற்றுருங்க, விற்றுட்டிங்கன்னா நாங்கள் உங்களை ஃப்ரீயாக செயல்பட விரும்புகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்மோஸ்ட்டு நூற்றி எழுபது மில்லியன் அமெரிக்கன் வந்து இந்த ஆப்பை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால் நீங்கள் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க ஆ அப்படின்றாங்க. இது எப்படி தெரியுமா இருக்குது? இப்போ இந்தியா போயிட்டு எக்ஸ் தள ஆப் இருக்குல்ல, எங்களுக்கு கொஞ்சம் சே அச்சுறுத்தலாக இருக்குது, எலான் மஸ்க் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஆப்பை எங்கள் இந்தியா தொழிலதிபர்களுக்கு விற்றுருங்க, அதானிக்கும் அம்பானிக்கும் விற்றுருங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அமெரிக்கா என்ன சொல்லுவாங்க? இல்லை நீங்களே நினச்சி பாருங்களேன். ஒரு பிஸ்னஸ் மாடல்ன்றது என்ன? ஒரு நாடு இன்னொரு நாடோட நம்பகத்தன்மை என்ன? ஒரு ஆப் பிடிச்சிருந்தா பிடிக்குன்னு சொல்லுங்கள், இல்லைனா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. அது என்ன மிரட்டி அந்த நிறுவனத்தையே நீங்கள் விலைக்கு வாங்குறது? இல்லைனா நாங்கள் தடை விதிச்சிருவோம், நீங்கள் எங்கேயும் யூஸ் பண்ண முடியாத மாதிரி பண்ணிவிடுவோம் அப்படின்னா இது என்ன வகையான பிஸ்னஸ் இது? அமெரிக்கா இது வந்து என்ன இந்த உலகத்துக்கு சொல்ல வராங்க? இதே பாலிசியை வந்து ஒவ்வொரு நாடும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்கன்னா சரியாக போயிடுமா? இப்போ நம்ம கூகுள் நிறுவனத்தை போயிட்டு, கூகுள் நிறுவனம் இப்போ நீங்கள் எங்கள் வரது எங்களோட ப்ரைவேசியெல்லாம் கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி தெரியுது, எல்லாம் எங்கள் மக்கள் நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க, எல்லாம் எங்களுக்கு விற்றுருங்களேன் பேசாமல், எதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, எங்கள் செக்யூரிட்டியாக பாதிக்குன்னு கேட்டுற முடியுமா? இல்லை கேட்டால் தான் அமெரிக்கா விட்டுருவாங்களா? இல்லை என்ன இது மாதிரி லாஜிக்குன்னு தெரில. சரி, இந்த லாஜிக் தான் ஒரு பக்கம் இடிக்குது அப்படின்னா இன்னொரு லாஜிக் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வெனிசுலானுடைய ட்ரக் கார்ட்டல் மீது தாக்கல் நடத்துன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வந்த படகுகள் மீது தாக்கல் நடத்துனதில்ல, அவங்க ட்ரக் கார்ட்டல் இல்லை பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்திட்டீங்க, பெருசாக வந்து இழந்துட்டீங்க, இது வந்து இல்லீகல்ன்ற ஒரு வார்த்தையெல்லாம் சொன்னாங்க. அதற்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் நாட்டில் வந்து ஒரு முந்நூறு மில்லியன் மக்கள் வந்து இறந்து போகிறாங்க ட்ரக் கேஸ்னால், அதெல்லாம் இல்லீகல் கிடையாதா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ட்ரக் கேஸ்னால உங்கள் ஊர் உங்கள் நாட்டில் இழக்கிறாங்கன்னா நம்ம எல்லை பகுதியை பாதுகாக்கிறது நம்மளோட வேலை. இப்போ இந்தியாவுக்குள்ளே வந்து போதைப் பொருள் கடத்த வருதுன்னா இப்போ எந்த நாடு காரணமோ அந்த நாடு தான் இல்லீகல். நம்ம காரணத்தை சுமத்தி ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக தான் எந்தெந்த வழியில் உள்ளே வருதோ அதெல்லாம் நம்ம தான் தடுக்கணும் உட்காந்து. அதற்காக ஒட்டுமொத்த தேசத்தையே நம்ம குறை சொல்லிட முடியாது. இப்போ பாகிஸ்தான்லேருந்து உள்ள போதைப் பொருள் வருது, இல்லை மற்ற நாட்டிலேருந்து வருதுன்னா அந்த ஒட்டுமொத்த நாடையும் பகைச்சிட முடியுமா என்ன? ஒரு சில தேவைக்கு நம்ம இருக்க தான் செய்வாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அதற்காக அதெல்லாம் லீகலான்னு கேட்குறாரு. அது உங்கள் ஃபால்ட்டு, உங்கள் இராணுவத்தோட ஃபால்ட்டு, உங்கள் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஃபால்ட் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. அப்படியே நம்ம இஸ்ரேல்கிட்ட போனோம் அப்படின்னா, இஸ்ரேல் செய்தின்னும் போது கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் இந்த சார்லிக்கு இருக்கிற இருந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளாக இஸ்ரேலுக்கு ஆதரவான போராட்டமும் பாலஸ்தீனத்துக்கு எகென்ஸ்டான போராட்டம் பார்க்க முடிஞ்சது. ஆனால் இப்போ நேற்று பார்த்தோன்னா இரண்டு நாடுகளில் இந்த பாலஸ்தீன ஆதரவான போராட்டம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று வந்து ஸ்பெயின். ரொம்ப காலமாக ஸ்பெயினோட பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் பெரிய அளவுக்கான ஆதரவு கரம் நீட்டுறார் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. அங்கே ஒரு ஒரு சைக்கிள் இது மாதிரி நடக்குது, வாலண்டியர் சைக்கிள் டூர் ஒன்று நடக்குது. அந்த சைக்கிள் டூரே தடை பண்ணுற அளவுக்கு ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அது பார்வையாளராக கலந்துக்கிட்டு பெருசாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமான ஒரு ஆதரவு கரம் நீட்டியிருந்தாங்க ஒன்று. இரண்டாவது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தை பார்க்க முடியுது. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஃபைனலாக நம்ம இஸ்ரேலுடைய தகவல் போகணும் அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள்கிட்ட மற்றொரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ நீங்கள் கத்தார் மீது இஸ்ரேல் நடத்துகிறாங்கன்னா என்ன சொல்ல வரீங்க அப்படின்னும் போது, இல்லை நாங்கள் இஸ்ரேல்கிட்ட சொல்லிட்டோம், எங்களுக்கு கத்தார் ரொம்ப முக்கியன்றதை சொல்லிட்டோம். ஹமாஸ் வந்து தடை செய்யப்பட்ட இயக்கம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கம் தான், பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு நீங்கள் அதை வைத்து நீங்கள் கத்தார் மீது தாக்கல் நடத்தி எங்களுக்கு விருப்பம் இல்லை, எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை, அதனால் எங்களுக்கு கத்தாருடைய நட்பு எங்களுக்கு தேவைன்றதை ரொம்ப திருப்தியாக அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கோம். ஓ கொஞ்சம் புரிய வச்சுருக்கிறோம்ன்றாரு. நிஜமாக நம்பிடலாமா? நம்புறதும் நம்பாததும் கத்தாரோட வேலை, அது அவங்களுடைய பாடு இல்லையா? பட் கத்தாருடைய நிகழ்வுன்னும் போது இன்றைக்கி நெதன்யாகு அவர்களும் மார்க்கோ ரூபியோ அவர்களும் தனிப்பட்ட முறையில் ரொம்ப நேரம் மனசை விட்டு பேசியிருக்காங்களாம். ரெண்டு பேருமே அமெரிக்காவோட நிலைப்பாடை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்களாம். கத்தார் மீது தாக்கல் நடத்துறதை ஹோல்டு பண்ணுங்கள், எங்களுடைய நட்பு பாதிக்கிறது, நாங்கள் கத்தார் பெருசாக நம்பிகிட்ருக்கோம், அதனால் நீங்கள் இப்படி பண்ணாதீங்கன்றதை டைரெக்டாகவே வார்னிங் கொடுத்துருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இது தொடர்ந்து பாலஸ்தீன மக்களுக்கான உதவிகள், பாலஸ்தீன மக்கள்னால் காசாவுக்குள்ளார மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகள் வருது இல்லையா, அந்த உதவிகளை இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஆதரவாளர்கள் பெரிய அளவுக்கு போய் தடுத்துட்டு இருந்தாங்க நேற்று இரவு. பிணைய கைதிகளை விடுவிக்காமல் உதவிகள் செய்யக்கூடாதுன்றாங்க. பிணைய கைதிகள் விடுவிக்கிறாங்கன்றதையும் தாண்டி அங்கே என்ன சூழ்நிலை இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் வரைபடம் இது. அதாவது இஸ்ரேலினுடைய பகுதியிலிருந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கால்வாசி பகுதி ஆல்ரெடி அந்த வெள்ளை கலர் கோடு இருக்கு இல்லையா, அது பார்த்தோம்னா முழுமையாக இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அது அந்த கலரில் போட்டிருக்கு. அந்த பக்கம் ஒன்று ரெண்டுன்னு போட்டிருக்கு பாருங்கள். ஒன்று ரெண்டுலாம் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. தொடர்ந்து இங்கே பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்ந்துட்டுருக்கு. மக்களை வெளியேற சொல்லியிருக்காங்க. அந்த கடற்கரை ஓரமாக ஒரு பெரிய ஒரு கியூ ஒயிட் கலரில் ஒரு கோடு போகுது பாருங்கள். அது வந்து இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து தொடர்ந்து எவகேஷன் ஜோன் அனௌன்ஸ் பண்ணிட்டுக்கிறாங்க. அந்த மக்களும் இங்கே இருக்கக்கூடாதுன்றாங்க. ஒன்று. அடுத்த வரைபடம் என்னென்னா, அங்கிருந்து கிளம்பிய மக்கள் நேராக மறுபடியும் அந்த கடலோரம் பார்த்தோன்னா ஒரு பெரிய கியூ வருது அங்கேயும். அப்புறம் இடையில் அவங்களுக்கான உதவிகளும் வந்து ஒரு சில இடத்துல வந்து குறுக்கப்படுகிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நசிரியத்துன்ற பகுதியில் ஒன்றுன்னு இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல கொஞ்சம் உணவுகளும் கொடுக்கப்படுவதாக சொல்கிறாங்க. லாஸ்ட் வரைபடம் என்னென்னா, அங்கிருந்து கிளம்பிய மக்கள், அந்த கடைசியிலிருந்து கிளம்பிய மக்கள் இந்த கடைசியில் வந்து அல் மவசின்ற பகுதியில் வந்து சேர்றாங்க. இங்கே அவங்களுக்கு தேவையான அத்தனை வேலைகளும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே இங்கே எகிப்தோட பக்கமானால் எகிப்தோட க பக்கம் ஃபுல்லாக வந்து இவங்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. யார்? இஸ்ரேலோட கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு. அது சென்ட்ரல் இருக்கிற ஒயிட் கோடில் மட்டும்தான் இப்போ அங்கே கூடிய மக்களை வந்து டம்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. பட் ஆனால் ஐநாவிலேருந்து எல்லாம் மிகப்பெரிய எழுப்பு எதிர்ப்புகள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குன்ற மாதிரி ஒரு கூடுதல் தகவல். இந்த வீடியோ நிறைய பகுதியில் பிரேசிலினுடைய லூலா டா சில்வா அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, பதில் வரி போட்டிருந்தார். அமெரிக்காவோட பொருட்களுக்கு பதிலுக்கு நாங்கள் ஐம்பது பர்சன்ட் வரின்னு சொல்லியிருந்தோம். அந்த வரியை கேன்சல் பண்ணிட்டார். இல்லை இல்லை இதுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் ஸ்மூத்தாக மூவ் பண்ணலான் இருக்கோன்றாரு. அதான் காரணம் இல்லை, வரி போட்டால் நம்ம தான் பாதிக்கப்படுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் அவர் வந்து வேண்டான்னு இருப்பார். போல்சோனாரோ மீது அவர்களுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட தீர்வு வந்து நான் வரவேற்கிறேன், சரியான நேரத்தில் ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டதுன்றாங்க. அடேங்கப்பா, ஒன்றும் முடியல. சரி, ஓகே. மிகப்பெரிய ஒரு ஆய்வு தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கஞ்சா குடிக்கிறானுங்கள, கஞ்சா குடிக்கிறவங்க எல்லாமே வந்து இதுக்கப்புறம் வந்து டைப் டூ டயாபிட்டிஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கான். ஒரு நாலு மில்லியன் அடல்ட்டை வந்து பாதிக்கப்படுறாங்க பெரிய அளவுக்கு டெஸ்டிங் எடுத்ததில். ஏன் ஒருத்தர் வந்து டயாபிட்டிஸ் பேஷண்ட்டு, சர்க்கரை நோயெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரம் ஒரு சிலர் பாதிக்கப்படுதுன்னா, அவங்களாம் ரொம்ப சின்ன வயசுலேயே கண்டிப்பாக இந்த மாதிரி கஞ்சாவை வந்து அடிச்சிருப்பாங்க, அதுதான் மிகப்பெரிய காரணன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நிஜமாவா அப்படின்றது இன்னொரு ஆங்கிளில் பாருங்கள் நீங்கள். இது வந்து ஃப்ரான்ஸில் நடந்த நிகழ்வு. ஃப்ரான்ஸில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஒருத்தர் ஃபரே சல்வாட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஃப்ரீயாக ஃப்ரைட் சிக்கன் கொடுக்கணுன்ற மாதிரி கிவ் அவே பார்ட்டி மாதிரி நடத்தினார். மக்கள் பயங்கரமாக கூடிட்டாங்க. நான் எங்கே மட்டும் தான் நினச்சேன், மக்கள் தொகையில் இருக்க நாட்டில் இந்த இஷ்யூ வரும். பட் அங்கே பெரிய அளவுக்கான கூட்டம் கடைசியில் அவங்களால சமாளிக்கவே முடியல. கண்ணீர் குண்டுகள்லாம் வீச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டு. வெஸ்ட் பெங்கால் நேற்று ஒரு ரிசல்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாள் ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷமாக குழந்தை திருமணம் வந்து உலகத்திலே எந்த நாடு ரொம்ப அதிகமாக இருக்குன்னா வெஸ்ட் பெங்கால். பதினாறு புள்ளி பதினாறில் ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் அளவுக்கான குழந்தை திருமணங்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அது வந்து கவலை அளிக்கக்கூடிய செயலாக இருக்குன்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்காலுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணுங்கள். குழந்தை திருமணம் வந்து ரொம்ப அதிகமாக நடக்குது, இந்தியாவிலே ரொம்ப ரொம்ப அதிகமாக நடக்கிறது வெஸ்ட் பெங்கால் தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.